அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிரான்ஸில் VISA இல்லாமல் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கானது மிக அவசரமான வீடியோ. முடிஞ்ச வரை அளவுக்கு அதிகம் பகிருங்க. எங்களுடைய சகோதர சகோதரிகள் யாருடைய வாழ்க்கையுமே வந்து வீணாக கூடாது அப்படின்றதுக்காக. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்க. அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக பிரான்ஸை பொறுத்தவரையில இந்த VISA இல்லாத சகோதர சகோதரிகளை கைது செய்கின்ற நடவடிக்கை மிக விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம், அதாவது வந்து இந்த நேற்று இன்று நாளை இந்த ஒரு சில வாரங்களுக்குள்ள வந்து நாலாயிரம் விசேட அதிரடி போலீசார் அல்லது விசேட அதிரடி படையினர், விசேட போலீசார் எல்லாருமாக சேர்ந்து எங்களுடைய பிரான்ஸ்ல இருக்கின்ற VISA இல்லாத ச சகோதர சகோதரிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக செய்திகளில் தெரிவிக்கின்றன. பல முகநூல் வலையொலி சகோதரர்களும் இந்த விஷயத்தை வந்து பயந்திருப்பாங்க. இது சம்பந்தமான நடவடிக்கைகளில் வந்து எங்களுடைய இலங்கை சகோதரர்கள் மட்டுமல்லாமல் ஆப்பிரிக்க இனத்தவர்கள் அல்லது அரபு மொழி பேசுகின்ற எல்லாருமே இதுக்குள்ள அடங்குவார்கள். அநேகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில்வே ஸ்டேஷன், மெட்ரோ, அதே மாதிரி வந்து பஸ் ஸ்டாண்ட், நீங்கள் பொது வழிகளில் எங்கேயாவது கண்டா உங்களை வந்து கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி விசாரித்து உங்களை வந்து VISA இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு VISA இல்லாத நேரத்தில் வந்து உங்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த வருடம் ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேர் வந்து இங்கே பிரான்ஸ்ல இருந்து வெளியில போக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேரும் வந்து பிரான்ஸ் இருந்து வெளியில போனார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் யாருமே போகலை. ஆக வரும் இருபதினாயிரம் பேர் மட்டும்தான் தங்களுடைய நாட்டுக்கு VISA இல்லாதவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கார்கள். அந்த வகையில மிகுதி ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் பேருமே வந்து இங்கே பிரான்ஸ்ல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு போன வருடத்தை விட இப்போ இப்போ இந்த வருடம் இந்த வருடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட இரு ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் VISA இல்லாத மக்கள் தெரியப்பட்டிருப்பார்கள். அதை விட கட அதாவது முன்னிய முந்தைய ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவர்களுடைய வாழ் அவர்களுமே வந்து VISA இல்லாதவர் திருப்பி அனுப்பப்பட வேண்டியவர்கள் இங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால எப்படியாவது இப்ப இப்ப இருக்கின்ற இந்த சட்டத்தின்படி, இப்ப இந்த அதாவது இப்ப இருக்க ஜனாதிபதியினுடைய சட்டத்தின்படி அவர்களும் வந்து முடிஞ்ச வர மக்களினுடைய அதாவது VISA இல்லாமல் இருப்பவர்களை நாட்டுக்கு அனுப்புகின்ற விஷயத்துல வந்து உன்னிப்பாத்தான் இருக்கிறார்கள். என்ன சொன்னா எப்படியாவது சனத்தொகை கூடிவிட்டது, வேலைவாய்ப்பு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இதனால எப்படியாவது நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே வந்து பெரிதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் VISA இல்லாமல் இருப்பவர்களை வந்து நாட்டில் வந்து அவர்களுக்கான செலவுகள் அல்லது அவர்களை கவனிப்பதற்கான செலவுகள் எல்லாமே கூட இருப்பதனால எப்படியாவது அவர்களை நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதில் வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கம் குறிப்பாக முன்முனைப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த ஜனாதிபதி தேர்தல் அடுத்த வருடம் பெற போகிறது. இந்த முறை இருக்கின்ற இந்த இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை வெல்வாரா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம். என்று சொன்னால் அவர் ரெண்டு தரம் ஆட்சியில் வந்துட்டு அவர் வந்த ஆட்சி காலங்களில் பல்வேறுபட்ட பொருளாதார வளர்ச்சியை கண்டிருக்கிறதா அப்படின்னு சொன்னால் பொருளாதார வளர்ச்சி இல்லை. அதுல பிரான்ஸ் நாட்டு மக்களை பொறுத்தவரையில் அவருடைய ஆட்சி வந்து பெரிதாக அவர்கள் இங்கே விரும்புவதாகவும் இல்லை, எப்படியாவது அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதிலே வந்து குறியாக இருக்கிறார்கள். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எப்படியாவது இந்த ஒரு சில வருடங்கள், அதாவது இந்த ஒரு வருடம் என்ன கிட்டத்தட்ட இருக்கு நினைக்கிறேன், அந்த ஒரு வருடங்களுக்குள்ள வந்து ஏதாவது மாற்றங்கள் எதுவும் இல்லாத பட்சத்தில் வந்து இவருடைய ஆட்சி கவிழும். கழுவுன்ற பொழுது அடுத்த வருட ஆட்சியில வந்து மரின் லூப்பன் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுது. ஆனாலும் அவருக்கு பின்னால நிறைய வழக்குகள் இருக்கின்ற காரணத்தினால் அவரை வந்து ஆட்சியில வருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சில விதமான கருத்துக்கள் இடம்பெற்றாலும் எப்படியாவது மரின் லூப்பன் ஆட்சி அமைக்கின்ற பட்சத்தில் மரின் லூப்பனுடைய ஆட்சி கொள்கைகளின்படி வெளிநாட்டவர்கள் பிரான்ஸ்ல வந்து வாழக்கூடாது, அவர்களை வந்து வெளி அவர்களை வெளி பிரான்ஸை விட்டு வெளியேற்ற வேண்டும் அப்படின்றது வந்து அவருடைய கொள்கையாக இருக்கிறது, அவருடைய கட்சியினுடைய கொள்கையாக இருக்கிறது. அந்த அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது நாட்டில இருந்து நாங்கள் இப்ப வெளியால போகாவிட்டாலும் அவர் அடுத்த ஆட்சி வருகின்ற பொழுது சில நேரங்களில் பிரான்சில் விசா இருப்பவர்கள் கூட பிரான்ஸை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. சொன்னால் மரின் லூப்பனை பொறுத்தவரையில அவர் தன்னுடைய ஆட்சி காலத்துல வந்து பிரான்ஸில் வாழ்பவர்கள் எல்லாருமே பிரான்ஸ் அதாவது பிரெஞ்சு பேசுகின்ற அல்ல பிரெஞ்சை தாய்மொழியாக கொண்ட மக்களாக இருக்க வேண்டும், அல்ல தாய்நாடாக கொண்டவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய வெளி வெளி மாவட்ட வெளிநாட்டுக்காரர்கள் இங்கே வாழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதன் அடிப்படையினுடைய இது ஒரு முன்னேற்பாடாக கூட பார்க்கலாம். சொன்னால் நாலாயிரம் போலீசாரை இதுல வந்து சேவைக்கு ஈடுபடுத்தி நாலாயிரம் போலீசார் வந்து எங்களுடைய சகோதரர்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அப்படின்ற பொழுது மிக மிக அவதானமாக இருக்கும். குறிப்பாக இந்த காடினோட், காலிடிஸ், காலியோன், சத்தலே, அதே மாதிரி வேறு வெளியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லூபூஸு, லாகுர்னே லாகுர்னே மெட்ரோ, பொபினி மெட்ரோ, இந்த பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமாக எங்களுடைய தமிழ் சமுதாய சமுதாயத்தினர் எங்கள் தமிழ் சகோதரர்கள் பழகுற இடங்கள், புழங்குகின்ற இடங்களாக இருக்கும். அதே மட்டுமே இந்த லாச்சப்பல்ல வந்து தேவையில்லாமல் விசா இல்லாத சகோதரர்கள் போவதை வந்து தடு முடிஞ்சதை தவிர்த்துக் கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அந்த இடங்களில் போவதனால லாச்சப்பல்ல போகிறதுனால நீங்கள் காடி நோட்டுக்குள்ள வெளியே போவீங்க. போகின்ற பொழுது அங்கே கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மற்ற மற்ற பாதையால் சுற்றி போத்து லாச்சப்பல் மெட்ரோக்குள்ளால சோத்தி பண்ணினால் அதுக்கால வெளியில் வந்தாலுமே அங்கேயுமே உங்களுக்கு கைது செய்வதற்கான வாய்ப்புகள். அந்த துணல் பாதை உள்ளுக்குள்ளால வருகின்ற போது அதுக்கு இடையில வச்சு பரிசோதனை செய்வாங்க. மிக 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 அவதானமாக இருங்க எங்களுடைய சகோதர சகோதரிகள். என்ன சொன்னால் நீங்கள் கஷ்டப்பட்டு காசு போட்டு வெளிநாட்டு வந்துட்டீங்க, அந்த காசை வந்து நீங்கள் இழந்துடக்கூடாது. நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த காசை கொடுத்து விட்டு கடனை நீக்கி விட்டு போனால் பரவாயில்ல, அந்த கடனோட நீங்கள் திருப்பி போகக்கூடாது என்பதற்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன ஒரு சில நாட்கள் இந்த இந்த வாரம் அடுத்த வாரம் என்ன சொன்னா இந்த காலங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெக்க காலங்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய டூரிஸ்ட் வருவாங்க, களவு பிரச்சனைகள் இருக்கும். இதனால வந்து அளவுக்கு அதிகமான போலீசார் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனுகள், மெட்ரோ ரயில் ஸ்டேஷனுகளில் வந்து பாதுகாப்பு கடமையில இருப்பாங்க. அவங்க எப்படி பரிசோதிக்க தான் பார்ப்பாங்க. சும்மா நேரங்களை சும்மா போகின்ற பொழுது விசா உள்ளவரை கூட நீங்கள் போலீசார் நிமிந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு விசாரிக்கின்ற ஒரு நிலைமை இருக்கு. அதனால மிக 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 அவதானமாக எங்களுடைய சகோதர சகோதரிகள் இருங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதோட இன்னொரு விஷயம், இந்த வீடியோட இன்னொரு வீடியோ ஒன்று நினைச்சு விடுறோம் பாருங்க. அதாவது இங்க வெளிநாட்டுக்கு வந்து பிரான்ஸ், அந்த பிரான்ஸ் நடந்தப்பட்ட வீசி வீடியோ தான். ஒரு குறிப்பிட்ட சகோதரன் வேலை முடிஞ்சு, நான் நினைக்கிறேன் கா அதிகாலை வேலை போல அடக்கு வேலை முடிஞ்சு அந்த ஒரு ஓர வீதியினுடைய ஓரத்தில் அப்படியே நின்ற நிலையில நித்திர கொள்கின்ற ஒரு வீடியோ ஒரு பிரெஞ்சு நபர் அவரால் வந்து இந்த வீடியோ வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட சகோதரனை வந்து நீ பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் அந்த இதில் வந்து தூங்க சொல்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற உறவுகளுக்கு வந்து இங்கே இருக்கின்ற சகோதரனோ சகோதரியோ கணவனோ அல்லது வந்து உறவுகள் வந்து எப்படி கஷ்டப்பட்டு பணம் உழைத்து அனுப்புகிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து அங்கிருப்பவர்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இங்கே ஒவ்வொருவருமே வந்து அநேகமான எங்களுடைய விசா இல்லா சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா சொன்னா இரவு நைட் ஃபுல்லாக வேலை செய்வாங்க. முப்பது யூரோ நாற்பது யூரோ தான் அவங்க வேலை செய்வாங்க. செய்து போட்டு பகலில் தூங்குறதுக்கு சில நேரங்களில் இருக்கிறதுக்கு இடம் இருக்காது. சில நேரங்களில் வீதியோரங்களில் தூங்க வேண்டிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இது ஒரு காலகட்டங்களில் பழைய பழையவர்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அதாவது வேலை செய்து விட்டு ரயில்வே ரெயினுக்குள்ளேயே தூங்குவார்கள். ரெயின் கொண்டே பார்க் பண்ணி விட்டால் அங்கே வந்து ரெயினுக்குள்ளேயே தூங்கிட்டு அடுத்த நாள் எழும்பி அப்படியே அந்த ரயிலே வெளியில வந்து வேலைக்கு போன வர வரலாறுகள் எல்லாம் இருக்கு. ஆனால் இப்போ இருப்பவர்கள் ஓரளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையை வந்து பாதுகாத்து கொண்டாலும் எங்கு ஒரு சில சகோ சகோதர சகோதரிகள் இப்படியான கஷ்டங்களையும் வந்து நான் அனுபவித்துக் கொண்டிருக்காங்க. நான் வீடியோ போ இணைச்சுறோம் பாருங்க. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தும் அந்த குறிப்பிட்ட அந்த இங்க வெளிநாட்டில் கஷ்டப்படுற அந்த ஆணுக்கு, அதாவது அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாலும் சரி, ஊர்ல தாயகத்துல வந்து இருப்பவர்கள் மதிக்கிறார்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி. பணம் கொடுக்காவிட்டால் அவர்களை வந்து வார்த்தையில வா வாயில வந்த மாதிரி வார்த்தைகளால் திட்டுகிற விஷயங்கள், இப்படியான விஷயங்களை கேட்கின்ற பொழுது இந்த சகோதர சகோதரிகள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சும் அங்கே இருப்பவர்கள் அல்லது இங்கே இருப்பவர்கள் கூட சில நேரங்களில் கணவன் மனைவியாக வாழ்கின்ற பொழுது மனைவி உழைத்தால் தான் மரியாதை கொடுப்பாங்க, உழைக்காத விட்ட பட்ச உழைக்காத பட்சத்தில் மரியாதை இல்லைன்னு சொன்னால் அந்த ஆண் தன்னால் முடிஞ்சவரை தன்னுடைய உடலை வருத்தி இப்படி உழைத்து வீதிகளில் தூங்கி கொண்டு நின்று கஷ்டப்பட்டு அந்த நிம்மதியும் இல்லை, வீட்டையும் நிம்மதி இல்லை, நிம்மதியாக போய் வீட்டை தூங்க முடியல என்கின்ற பட்சத்தில் வீதியோரத்தில் நின்று தூங்குகின்ற வரலாறுகள், வலிகள், வேதனைகள் நிறைய இருக்கிறது. இத்தனை வேதனைகளையும் வலிகளையும் கடந்து ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி வாழ்க்கையில ரீதியாக என்னதை காண்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்றுமே இல்லை. சில நேரங்கள்ல சில தொலைபேசி அழைப்புகள் எடுக்கின்ற பட்சத்தில் போல சில நபர்களுக்கு ஒரு ஆண் ஒரு ம பெண் ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கின்ற பொழுது அங்கே இருக்கிற மனைவிக்கு இங்கே இருக்கிற பிரச்சனை விளங்காது. அல்ல ஒரு சகோதரன் அங்கே இருக்கிற தாய் தந்தைக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கின்ற பொழுது அந்த பிரச்சனை விளங்காது. ஒரு கணவன் ஒரு ம கணவன் மனைவியை தொடர்ந்து ஒரு உறவுகளாக இருக்கின்ற பொழுது, அல்லது ஒரு பெற்றோருக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு இந்த வேதனையும் வலி புரியாது. இப்படியாக இருக்கின்ற பட்சத்துல வந்து இப்ப என்ன செய்வது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஆணை பொறுத்தவரை மிக வேதனையான கவலையான ஒரு விஷயமா தான் இதை நான் பார்க்கிறேன்னு சொன்னா, இப்படி வீதிகளில் நின்று நித்திர கொள்கின்ற பொழுது நாங்களும் அந்த வரலாறை கடந்து வந்தவங்க, வாழ்க்கை கடந்து நாங்களும் பஸ்ஸுகளை நித்திர கொண்டது, போகிற வார பயணங்கள்ல போகிற வார ரயில் பயணங்கள்ல வந்து நித்திர கொள்வது, சில நேரம் குரட்டை விட்டு பக்கத்தில் இருப்பவர்கள் தட்டி எழுப்பி விடுவது, இப்படியான வழிகளை கண்ட கடந்து வந்தவர்கள் அந்த வரிகள் எங்களுக்கும் புரியும், அந்த வ- வரியும் வேதனை எனக்கும் விளங்குகிறது. ஆனால் இப்படிப்பட்ட அந்த சகோதர சகோதரிகளை தாயகத்தில் இருந்தவர்கள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இருக்கு இங்கே இருக்கின்ற அவருடைய கணவன் அல்லது மனைவி யாராக இருந்தாலும் சரி, குறி புரிஞ்சவரை முடிஞ்சவரை அவர்களை புரிஞ்சு கொள்ளுங்க. அவர்களை வார்த்தைகளால் து ம- துன்புறுத்தாதீங்க. வார்த்தைகளால் இன்ப இன்புறுத்தி பேசுங்க, அன்பாக பேசுங்க. நான் கஷ்டப்பட்டு வேலை முடிந்துட்டு வீட்டை வருவது ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்குறதுக்கு தான் வருவார்கள். வீட்டில் தூங்குறதுக்கு கூட நிம்மதி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்தான். வீடியோ பயந்து ஒரு இறுதியோட இணைச்சு விடுற மடிவா பாருங்க. வீடியோவில் அந்த சௌரன் அஹ், படுற கஷ்டம் அல்லது அந்த சௌரன் மீது நின்று தூங்குன்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நபர் பேசுகின்ற விஷயம் பிரெஞ்சு மொழி பேச புரிஞ்சவர்களுக்கு அது புரியும். கேட்டு பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.
Pauvre, c'est craquelandais, on donne le sourire vraiment à tous les gens qui.
Chef, ça va? Chef? Chef? Ouais, chef? Ouais, chef, ça va? Ça va, chef? Wesh. Ça va?
Ouais, ça va.
C'est bon? Va t'asseoir là-bas, à l'arrêt de bus. C'est mieux, wesh. Va t'asseoir là-bas. Vas-y, chef. Wesh.